பிக்காடிலி அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு கம்பெனி இருக்காங்க. அவங்க புதுசா ஒரு மதுபானம் அறிமுகப்படுத்துறாங்க. அது ஒரு விதமான வோட்கா. இந்த வோட்காவோட பேரு காஷ்மீர். இந்த Cashmir Vodka ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன்னா இதை ரொம்ப நல்ல பொருட்களை வச்சு செஞ்சிருக்காங்க. முக்கியமா இதுல போடுற கோதுமை ரொம்ப சுத்தமானது. அது ஆர்கானிக் முறையில விளைஞ்சது. அதுல எந்த கெமிக்கலும் போடல. அது மட்டும் இல்ல, இந்த கோதுமை மரபணு மாற்றம் செஞ்சது இல்ல. அதாவது அதோட இயற்கையான தன்மை மாறாம அப்படியே இருக்கு. இது ஒரு பழைய காலத்து இந்திய கோதுமை வகை. இது குளிர்காலத்துல விளையுற கோதுமை. இந்த வோட்கா தயாரிக்கிறதுக்கு காஷ்மீர் பள்ளத்தாக்குல இருந்து ரொம்ப சுத்தமான தண்ணி எடுத்திருக்காங்க. காஷ்மீர் தண்ணி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்வாங்க. அந்த தண்ணிய வச்சுதான் இந்த வோட்காவை பண்ணி இருக்காங்க. இந்த வோட்காவை ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, மொத்தம் 7 தடவை வடிகட்டி இருக்காங்க. எதுக்காகன்னா அது ரொம்ப தெளிவா இருக்கணும். குடிக்கும் போது ரொம்ப மென்மையா தொண்டையில இறங்கணும். அதுக்காகத்தான் இத்தனை தடவை வடிகட்டுறாங்க. இந்த Cashmir Vodka வந்ததால பிக்காடிலி கம்பெனியோட விலை உயர்ந்த பொருட்கள் வரிசையில இதுவும் இப்ப சேர்ந்திருக்கு. இந்த கம்பெனி ஏற்கனவே நிறைய நல்ல பொருட்கள் பண்றாங்க.